சொந்த ஊரை விட்டு ஏற்கனவே வெளியில் இருக்கீங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த க்ரீன் கார்டு போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கோ அல்லது அங்கேயே நீடித்து தங்குறதுக்கான பர்மனன்ட் விசா கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. அப்படி உங்கள் ஜாதகப்படி 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் வலுத்து அந்த தசை நடக்குதான்னு பாருங்கள், தசை புக்தி நடக்குதான்னு பாருங்கள், இப்போ உறுதியாக கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ பிஆர் கிடைக்கும், வெளியிட முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது ரெண்டும் ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில், அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில் தொழில், சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை, அந்த மாதிரி வெளியிடங்களில் இருந்து வேலை தொழில் பார்க்குறவங்களுக்கு, அதாவது வெளிமாநிலம் வெளிநாடுகளில் வருமான ரீதியாக ஓரளவுக்கு நல்ல ஃப்ளோ இருக்கும், கையில் 4 காசு புழக்கம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமைப்பு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் காதல் நண்பர்களே, காதல் அமைப்புகளில் வெற்றி பெறுகின்ற காலகட்டம் அல்லது புதிதாக காதல் துளிர் விடுகின்ற காலகட்டம்னு லவ் சார்ந்து ஒரு சில சேஞ்சஸை இந்த மாதம் ஏற்படுத்தும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் 100க்கு 100%. இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் 10% தான். சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன், அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக 100% எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். meenam meena rasi நேயர்களை, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை குறிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொது பலன்கள் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதமாக அமைகின்றது. அதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் கையில் உங்கள் சுயஜாதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்க்கறது நல்லது. நான் சொல்கிற 10 பாயிண்ட் சொல்ல போனால் 10 பாயிண்ட் உங்களுக்கு நடக்காது. ஒவ்வொரு பாயிண்ட்டு சொல்லும்போதும் இந்த தசை புக்தி நடக்குதா அப்படின்னு பாருங்கன்னு சொல்லுவேன். யாருக்கு தசாபுக்தி எந்த பலன் சொல்லும்போது நடக்குதோ அந்த பலனை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. 10 பலன் நான் சொல்கிறேன், அதில் 2 பலன் சொல்லும்போது மேட்ச் பண்ணுற தசாபுக்தி தான் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த 2 பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதை கண்டுணர்வதற்காக. சரிங்க நண்பர்களே, பார்த்துருவோம். அதுக்கு முன்பாக எந்த ஒரு கோச்சாரமானாலும் திருமணத்தையும் புத்திரபாகியத்தையும் தடை பண்ணாது. சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதக அமைப்பின்படி திருமணம் அல்லது புத்திரபாகியம் சார்ந்த தசை புக்தி அமைப்புகள் இப்போ சென்றுகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது இயல்பாக கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம் நண்பர்களே. முதல் அமைப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு சொல்லக்கூடிய வெளியிட முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட முயற்சிகளை வெற்றியாக்க மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான காலகட்டம். அப்போது எல்லா மீன ராசி நேயர்களுமே வெளியில் போயிடுவாங்களாங்கிறத நம்ம கேள்வி. அப்போ அப்படி கிடையாதுங்க. முயற்சி எடுக்கலாம். 10 பேர் இருக்காங்க, 10 பேரும் மீனராசிக்காரங்க இப்போ வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்கன்னா யார் ஜாதகப்படி இப்போ இந்த ஆடி மாத நேரத்தில் 12ஆம் இடம் சார்ந்தோ அல்லது 3ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு தான் அந்த பயணம் கிடைக்கும், அவங்களுக்கு தான் அந்த மாற்றம் கிடைக்கும். அது உறுதியாக நடக்கும். சரிங்களா? 4 பேத்துக்கு தான் நடக்குதுன்னா அந்த 4 பேர் தான் போவாங்க, மற்ற பேர் முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தசாபுக்தி உங்களுக்கு சிங்க் ஆகுதான்னு நீங்கள் பார்க்கணும். ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக போயிருவீங்க. ஆக வெளியிட அமைப்புகளுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம், முதல் விஷயம். இரண்டாவது, இந்த சொந்த ஊரை விட்டு ஏற்கனவே வெளியில் இருக்கீங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த க்ரீன் கார்டு போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கோ அல்லது அங்கேயே நீடித்து தங்கிறதுக்கான பர்மனன்ட் விசா கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. அப்படி உங்கள் ஜாதகப்படி 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் வலுத்து அந்த தசை நடக்குதான்னு பாருங்கள், தசை புக்தி நடக்குதான்னு பாருங்கள், இப்போ உறுதியாக கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ பிஆர் கிடைக்கும், வெளியிட முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது ரெண்டும் ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில், அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில் தொழில், சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை, அந்த மாதிரி வெளியிடங்களில் இருந்து வேலை தொழில் பார்க்குறவங்களுக்கு, அதாவது வெளிமாநிலம் வெளிநாடுகளில் வருமான ரீதியாக ஓரளவுக்கு நல்ல ஃப்ளோ இருக்கும், கையில் 4 காசு புழக்கம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகப்படி 2ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமைப்பு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் காதல் நண்பர்களே, காதல் அமைப்புகளில் வெற்றி பெறுகின்ற காலகட்டம் அல்லது புதிதாக காதல் துளிர் விடுகின்ற காலகட்டம்னு லவ் சார்ந்து ஒரு சில சேஞ்சஸை இந்த மாதம் ஏற்படுத்தும். அது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு 5ஆம் இடம் அல்லது யாருக்கு 8ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு அந்த காதல் சார்ந்த சில அதிர்வுகள் இந்த மாதத்தில் ஏற்படும். அது நல்ல அதிர்வுகளாகவும் இருக்கும். சரிங்களா? 5ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்கும்போது அப்போ எல்லா 10 மீனராசிக்காரங்க இருக்காங்கன்னா 10 பேருக்கும் லவ் வராதுங்க. அதில் யாருக்கு இப்போ 5ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு வருங்க. சரிங்களா? அதை மனதில் உள்வாங்கிக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம்ங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எங்கே சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்.
பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு ஆகச்சிறந்த மேன்மையை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். அல்லது ஏற்கனவே முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் சுய ஜாதகப்படி 5ஆம் இடம் 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி அல்லது 9ஆம் இடம் 11ஆம் இடம் தொடர்புபட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள். நடந்தால் உறுதியாக இந்த காலகட்டம் அந்த பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேர்ந்துரும், அல்லது உங்களுக்கு சார்ந்து சில நல்ல தீர்ப்புகள் வந்து சேர்ந்துரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கூட்டுத்தொழில், கூட்டு வியாபாரம் அமைகின்ற காலகட்டம் அல்லது போய்கிட்டு இருக்கிற கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் வருமானங்கள் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, உங்கள் சுய ஜாதகப்படி 7ஆம் இடம் அல்லது உங்கள் சுய ஜாதகப்படி 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி 7 11 சம்மந்தப்பட்டு யாருக்கு தசாபுக்தி போகுதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதேபோல் கணவன் மனைவிக்கு இடையில யாருக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் நிறைய போய்கிட்டு இருந்ததோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் குறையும், அன்பு பெருக்கெடுக்கும். இது தசாபுக்தி அவசியம் இல்லை. இயல்பாகவே இந்த காலகட்டம் கொஞ்சம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் அனுசரணையாக இருப்பாங்க. சரிங்களா? எந்த தசாபுக்தி நடந்தாலும் இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வாய்ப்புகளை தேடி கலைத்துறை சார்ந்தோ எந்த துறை சார்ந்தோ வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் புதிய வாய்ப்புகளை தொழில் சார்ந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த வகையில் அன்பு நண்பர்களே, அந்த வகையில் உங்கள் சுய ஜாதகப்படி 5ஆம் இடம், உங்கள் சுய ஜாதகப்படி 3ஆம் இடம், உங்கள் சுய ஜாதகப்படி 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் யாருக்கேனும் நடந்து கொண்டிருந்தால் இக்காலகட்டம் உறுதியாக அந்த வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அதில் நீங்கள் முன்னேறுறீங்க, ஜெயிக்கிறீங்க. ரெண்டாவது விஷயம், வாய்ப்பு தேடி வரும், அவ்வளோதான். சரிங்களா? அந்த அமைப்புகளை கொஞ்சம் பார்த்து வெற்றி நடை போட்டுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்துடுவீங்கன்னு நான் சொல்ல, பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகர்வு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கெல்லாம் 10ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாகவே அந்த தொழில் நகர்வுகள் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நல்ல மேன்மை பெறுகின்ற ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இப்போ நான் சொன்ன விஷயங்களில் சில நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தும். உங்கள் சுய ஜாதகப்படியும் அந்த தசை புக்திகள் நடக்குமானால் அந்த அதிர்வுகள் உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த காலகட்டம் பரிகாரம்னு பெருசாக அவசியம் இல்லை. குலதெய்வத்தை வழிபாடு செய்தாலே போதும், அனைத்தும் நல்ல அமைப்புகள் அமையும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.